ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று திரு கோட்டைச்சாமி அவர்களின் அறுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு திருநெல்வேலி ஸ்ரீ அரச சக்தி விநாயகர் திருக்கோயில் பாளையங்கோட்டை மார்க்கெட் கீழ்புறம் பகுதியில் மதியம் பன்னிரண்டு மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாதம் சாம்பார் ரசம் கதம்ப பொறியியல் ஆகியவை குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் மேலும் அன்னதானம் மற்றும் அருக்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு மகாராஜன் ஒன்பது நான்கு எட்டு ஆறு இரண்டு எட்டு ஒன்று மூன்று ஏழு ஒன்று நன்றி வணக்கம்